இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, வாழ்க்கையை வளமாக்க வளைந்து கொடுத்து செல்லக்கூடிய மீனராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஒரு பதினெட்டு நாட்கள் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த நாட்களாக அமையப்போகுது. குறிப்பாக இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை முக்கியமாக செய்யணும், என்ன மாதிரியான விஷயங்களை முக்கியமாக நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும், அதே போல் கிரகநிலைகள் இந்த ஒரு பதினெட்டு நாட்களில் எங்கெங்கே அமைஞ்சிருக்கு, மேலும் என்னென்ன விஷயங்களில் நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், மேலும் என்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி தாங்க நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஒரு பதிவுகள் அனைத்துமே மீனம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய ஒரு வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். முக்கியமான ஒரு விஷயங்க, தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கோம். எப்போதுமே ஐநூறு ரூபாய்க்கு மேலாகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் நூறு ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் மொபைல்லேருந்து வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்பினாலே போதுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பினாலே போதும், உங்களுக்கான டீட்டெயில் அப்படிங்கிறதும் சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்துட்டு கிரகங்களுடைய பலம் பலவீனம் இதெல்லாம் தெரிஞ்சுப்போம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். அதற்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடைச்சிடும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் ஜாதகம் பார்த்த பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க, இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம். மேலும் உங்களுக்கு குரு பகவானே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த ஒரு தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதலாக நினைச்சீங்களோ அந்த ஒரு விஷயங்கள் அனைத்தையுமே அவர் கூடிய விரைவில் நிச்சயமாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. அதற்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனேயே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முன்னாடி இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்களில் அனுகூலமாக இருக்குது. மேலும் இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உறவுகள், வேலை பார்க்கக்கூடிய இடம், தொழில் என்று எல்லா இடத்துலையுமே பரஸ்பர புரிதல் உணர்வு என்பது ஏற்படுங்க. பழைய சர்ச்சைகள் என்பது தீர்க்கப்படுங்க. உறவுகள் என்பது இனிமையாக மாற நீங்கள் முயற்சிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மீனராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய அடுத்ததொரு பதினெட்டு நாட்களானது கிரகங்களுடைய பெயர்ச்சி அதிர்ஷ்டமாக சாதகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மீனம் ராசிக்காரர்களுடைய தொழில் என்பது எப்படி இருக்கும், நிதி மற்றும் குடும்ப வாழ்க்கை இந்த ஒரு பதினெட்டு நாட்களில் என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நாம இன்னைக்கு இந்த ஒரு வீடியோ பதிவுகளில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஒரு பதிவுகள் அனைத்துமே மீனம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் கொடுக்கக்கூடிய ஒரு வகையில தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்க. மேலும் உங்களுக்கு வந்து இந்த மீனராசி நேயர்கள் யாராவது தெரிஞ்சவங்களாக இருந்தாங்க அப்படின்னா மறக்காம அவங்களுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய ஒரு வகையில் இருக்குங்க. மேலும் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு கிரக நிலைகள் அனுகூலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் உறவுகள் இனிமையாக மாற நீங்கள் முயற்சிக்க வேண்டும். வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் என்பது மேம்படும். சொத்து தகராறு என்பது ஏற்படும். சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது ஏற்படும். மேலும் உங்களுடைய கடந்ததொரு கால தவறுகளில் இருந்து வந்த நிறைய விஷயமான விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்வீங்க. தியானம், மூச்சு பயிற்சி போன்றவற்றை செய்து நிகழ்காலத்தில் மேம்படுத்த உங்களுடைய திட்டங்கள் என்பது செயல்படுங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் குடும்பம் மற்றும் குழந்தைகளோட போதிய நேரம் என்பது செலவிடுவது என்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாக இந்த ஒரு காலகட்டத்தில் பார்க்கப்படுகின்றது. மேலும் உங்களுக்கு குடும்பம், திருமண வாழ்க்கை இந்த ஒரு இரண்டும் இந்த ஒரு பதினெட்டு நாட்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா திருமண உறவுகள் என்பது இனிமையாக இருக்குங்க. குடும்பத்துக்கு நேரம் என்பது செலவிடுவீங்க. மேலும் வீட்டில் பண்டிகை போன்ற சூழ்நிலை என்பது உருவாகும். மாதத்தோட முதல் பாதியில வருமானத்திற்கு மேல் செலவுகள் என்பது ஏற்படுங்க. உறவுகளை மேம்படுத்த மீனம் ராசிக்காரர்கள் சில சமயங்கள்ல ச சமரசம் செய்து கொள்ள வேண்டிய ஒரு நிலைகள் என்பதும் ஏற்படுங்க. அதே போல மாதத்தோட முற்பகுதியில வீட்டில் உள்ள பெண்களால டென்ஷனான ஒரு சூழ்நிலை என்பது உருவாகும். இந்த ஒரு நேரத்துல நீங்க காதலிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டுங்க. காதல் உறவுகள் அல்லது திருமண வாழ்க்கையில எந்த விதமான ஒரு கசப்புணர்ச்சிகளையும் ஏற்படுத்தாம நீங்கள் இருப்பது என்பது நல்லது. மேலும் உங்களுடைய அதாவது இந்த மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு பதினெட்டு நாட்கள்ல வேலை, தொழில், வியாபாரம் இந்த ஒரு மூன்றிலையும் என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் என்பது கிடைக்கப் போகின்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா வியாபாரத்துல போட்டிகள் என்பது நிலவக்கூடும். உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் திறமை மீது மட்டுமே நம்பிக்கை என்பது வையுங்கள். மூன்றாம் நபருடைய குறுக்கீடு என்பது பணியிடத்துல முரண்பாடுகள் என்பது ஏற்படுத்தும். எனவே அனைத்து நடவடிக்கைகளுமே உங்களுடைய விழிப்போடு இருப்பது என்பது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுதுங்க. முக்கியமாக இந்த ஒரு காலகட்டத்தில் ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாகவும் இது இருக்குதுங்க. மேலும் அலுவலகத்துல சாதகமான ஒரு சூழ்நிலைகள் என்பது ஏற்படுங்க. அதே போல நீங்க ஒரு சில விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அந்த ஒரு பதிவுகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, யாரையுமே கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. ஏன் அப்படின்னா இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடும். இந்த ஒரு காரணத்தினால தான் நீங்கள் யாரையுமே இந்த ஒரு காலகட்டத்தில் நம்பக்கூடாது. நீங்கள் எவ்வளவு தான் க்ளோஸாக இருந்தாலும் அவங்க உங்களுக்காக என்ன மாதிரியான விஷயங்களுக்கு ரிஸ்க் எடுத்து செஞ்சிருந்தாலுமே இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் அவங்கள மேக்ஸிமம் நம்பாதீங்க. நம்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இழப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக ஏற்படும். அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய சாதனைகளை, நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்களையும் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் யாரிடமும் சொல்லாதீங்க. மேலும் இந்த ஒரு மாதம் நல்லதொரு வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் என்பதால் இந்த ஒரு காலகட்டத்தை கோட்டை விட்டுறாதீங்க. இளைஞர்களாக இருக்கக்கூடிய மீனம் ராசி நேயர்களுக்கு தாங்கள் செய்யக்கூடிய வேலையில மற்றும் தொழில எச்சரிக்கையாக ரொம்ப இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஆவணி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாருங்க. அவரோட தைரியக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் இணைந்திருக்கின்றார். எனவே தைரியத்தோட தன்னம்பிக்கையோட வாழ்க்கை பாதையை நீங்கள் சீராக்கிக் கொள்வீங்க. எடுத்ததொரு முயற்சிகளில் வெற்றி என்பது கிடைக்கும். இல்லம் தேடி நல்லதொரு தகவல்கள் என்பது வந்த வண்ணமாகவே உங்களுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஜென்ம ராசியில ராகு இருக்காருங்க. ராகுவை போல கொடுப்பவரும் இல்லை என்பது பழமொழியாக இருக்கின்றது. எனவே பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு விருத்தியை நீங்கள் பெற முடியும். மேலும் கேது ஏழில் இருப்பதால வாழ்க்கை துணை வழியில சில பிரச்சனைகள் என்பது மீண்டும் வந்து தலை தூக்கும். மேலும் கும்பம் ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த ஒரு மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்துல இருக்காருங்க. மேலும் சிம்மத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் அவரை பார்க்கின்றாருங்க. மேலும் இந்த ஒரு பகை கிரகங்களுடைய பார்வை என்பது அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. எல்லோர் பெற்றோர் கூட உங்களுடைய ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் இடத்தோட அதிபதி தான் சூரியன். மேலும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதி சந்திரன் பார்ப்பதால விபரீத ராஜயோகம் என்பது அடிப்படையில சில நல்லதொரு காரியங்களும் எதிர்பாராத ஒரு திருப்பங்கள் என்பது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் நடக்க வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ஆரோக்கியம் என்பது சீராக ஏற்படும். வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது இன்னும் சிலருக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லதொரு நிறுவனங்கள்ல பணிபுரிய அழைப்புகள் என்பது ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இதுவே ரொம்ப இதனால ரொம்பவே மனமகிழ்ச்சியோட நீங்க காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி தீட்டிய திட்டங்கள் அனைத்திலையுமே வெற்றி கிட்டும். அது மட்டும் இல்லாம மணி விழா, மன விழா போன்ற சுப நிகழ்ச்சிகள் இல்லத்தில் நடைபெறும். அருகில் இருப்பவர்களுடைய ஆதரவோட நல்லதொரு காரியம் என்றால் நடந்தே ஆக வேண்டும். மேலும் ஆவணி பத்தாம் தேதி கன்னிராசிக்கு செல்லக்கூடிய சுக்கிரன் அங்கு நீச்சம் பெற்றிருக்கின்றாருங்க. இதனால உங்களுடைய ராசிக்கு அதிபதியானவர் தான் அவர். அவருக்கு பகைகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெறுவது என்பது இந்த ஒரு காலகட்டத்தை பொறுத்தவரையில நினைத்ததொரு காரியங்கள் அனைத்துமே நடக்க செய்வாருங்க. மேலும் அனைத்து முயற்சிகளிலுமே கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி என்பது கிட்டும். விலகிச் சென்ற உடன்பிறப்புகள் என்பது மீண்டும் வந்து இணைவாங்க. முன்னேற்ற பாதையில அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டம் என்பது முக்கிய புள்ளிகளுடைய ஒத்துழைப்பு என்பது கிட்டும்.
மேலும் உங்களுக்கு வருமானம் என்பது அதிக அளவில் ஏற்படுங்க. வளர்ச்சிக்கு தடையாக இருந்தவங்க விலகுவாங்க. இட மாற்றம், ஊர் மாற்றம் இனிமை தரக்கூடிய விதமாக அமையுங்க. மேலும் ஆவணி பத்தாம் தேதி மிதுனம் ராசிக்கு செவ்வாய் சென்றிருக்கின்றார். இதனால உங்களுடைய ராசிக்கு இரண்டு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த செவ்வாய் பகவான். அது மட்டும் இல்லாமல் அவர் சுபஸ்தானத்திற்கு வரும்பொழுது தொட்டது எல்லாமே துலங்குங்க. தொழில முன்னேற்றம் என்பது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வெற்றிக்குரிய செய்திகள் என்பது வந்த வண்ணமாகவே இருக்கும். அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் என்பது அமைஞ்சிருக்கின்றது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நான்கு எந்த நாட்கள் எது என்று பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் பதினைந்து, பதினாறு, பதினேழு. மேலும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வண்ணங்கள் மஞ்சள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்மளுக்கு இந்த ஒரு வீடியோ பதிவுகளில் மீனம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஒரு பதினெட்டு நாட்கள் எப்படிப்பட்ட ஒரு நாட்களாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த ஒரு வீடியோவில் பார்த்துருந்துருக்கோம். இந்த பதிவுகள் வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய ஒரு வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த ஒரு தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புனீங்களோ அந்த ஒரு விஷயங்கள் அனைத்துமே அவர் வந்துட்டு கூடிய விரைவில் உங்களுக்கு கண்டிப்பாக நடத்தி வைப்பார். நம்பிக்கையோட இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்க. இதே மாதிரி நல்ல வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.